கர்த்தருடைய பெரிதான நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த தினத்தில் உங்கள் ஒவ்வொருவரை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் வாசிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் நூத்தி பதினெட்டு இருபத்தி நாலு. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம். அல்லேலூயா. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். ஒவ்வொரு நாளும் நம்ம காலையில் எந்திரிக்கும் போதே முன்னத்த நாளே நம்ம என்ன பண்ணுவோம், நினைச்சு கவலைப்பட ஆரம்பிச்சிருவோம். ஐயோ இன்னைக்கு என்ன நடக்க போதோ, இன்னைக்கு என்ன காரியம் நடக்க போதோ, இன்னைக்கு நாளை நாள் இப்படி இருக்குமே, இந்த நாள் இப்படி போகுமே, இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் தடைகள் இருக்கிறது அப்படின்னு நம்ம நிறைய நேரம் கலங்கி போய் தவித்து போய் வாழ்க்கையில எந்தெந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமுக்கு பயப்பட முடியுமோ அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா நம்ம என்ன பண்றோம், பயந்து கலங்கி போய் ஜீவிக்கிறோம். ஆனால் அப்படி அல்ல. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாள் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறாருன்னு இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாள்ல நீங்க களி கூர்ந்து மகிழணும். யாருக்குள்ள களி கூர்ந்து என்று பார்க்கும்போது கர்த்தருக்குள்ள களி கூர்ந்து மகிழணும். ஆண்டவரே, இந்த நாள் எனக்கு கொடுத்தீரே, அதற்காக உமக்கு நன்றி. இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தரப்போகிறீரே, அதற்காக உமக்கு நன்றி. இந்த நாள்ல எங்கள் எல்லா காரியங்களையும் செய்ய போகிறீரே, அதற்காக உமக்கு நன்றி என்று மன இருதயத்துல சொல்லி மகிழ்ந்து அவரை துதித்து பாடும் பொழுது அந்த நாள் நீங்க நினைப்பீங்க பேட் நாள்னு, ஆனா இல்ல, அது எல்லாமே ஒவ்வொரு நாளும் நல்ல நாளாய் விசேஷித்த நாளாய் ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வதித்து தர வல்லமை உள்ளவராக இருக்கார். இந்த தினத்துல காலையில் நீங்க கேட்டுக்கொண்டிருக்க அன்பான சகோதரனே சகோதரியே, கர்த்தர் இந்த நாளை மகிழ்ச்சியுள்ள நாளாய் கொண்டாடும்படியாய் உங்களை அழைக்கிறார். மகிழ்ச்சியுள்ள நாளாய் கொண்டாடி பாருங்க. நிச்சயமே ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில அந்த நாளை மகிழ்ச்சியுள்ள நாளாய் மாற்றுவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு நாளும் களி கூர்ந்து அவருக்குள்ள மகிழுகிற ஒரு அனுபவத்துல நீங்க ஆரம்பிக்கிற அந்த நாள் என்னைக்கு வெறுமையாய் போகாது, என்னைக்கு தோல்வியில முடியாது. எல்லா நாளும் ஜெயமாய் ஆண்டவருக்கு உகந்த காரியமாய் ஆண்டவருக்கு பிரியமுள்ள காரியம் காரியத்தை நிறைவேற்றுகிற நாளாய் முடியும் என்பதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. கண்களை மூடி நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த நாள் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, நம்ம நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள் சுவாமி. அப்பா, நீங்க உண்டு பண்ணின இந்த நாள்னா நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு பண்ணி செய்த நீ அப்பா முந்தைய காலத்துல அப்பா எங்கள் நேற்றைய தினத்துல எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளையும் எண்ணி அப்பா நாங்கள் நன்றியோடு எண்ணி உம்மை துதிக்கிறோம் அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் நாங்க அப்பா. இந்த நாளையும் அப்பா உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் மகிழ்கிறோம் அப்பா, நாங்கள் சந்தோஷப்படுகிறோம், உமக்குள்ள களி கூறுகிறோம் ராஜா. நீ செய்த எல்லா நன்மைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இனிமேல் நீ செய்ய போகிற நன்மைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த நாளை நீங்க ஆசீர்வதித்து தரப்போகிறீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. நாங்கள் களி கூர்ந்து மகிழ்ச்சியா இருக்க கர்த்தர் கட்டளையிட போகிற தயவிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் கூட இருந்து எல்லா காரியங்களையும் பொறுப்பெடுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you, God bless you.